வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் அதிமுகவினர். அதிமுகவில் வலிமையான தலைவர் இல்லை, மக்கள் மத்தியில் செல்வாக்கான தலைவரும் இல்லை. எனவேதான் அதிமுக தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்து வருகிறது. 18வது மக்களவை தேர்தலில் வெறும் 80 லட்சம் வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. எதிர்வரும் தேர்தலிலும் அதிமுகவால் வெற்றி பெற முடியாது. வலிமையான கூட்டணியை அமைத்து வெற்றி பெற்று விடுவோம் என எடப்பாடி கூறினாலும் கூட தென் தமிழகத்தில் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு அதிமுகவால் வெற்றி பெற்றுவிட முடியாது. இவற்றை கருத்தில் கொண்டு அதிமுகவிலிருந்து வெளியேறுவதுதான் சிறந்தது என பலர் கருதி வருவதாக அதிமுகவிலிருந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த நிர்மல்குமார் அவர்கள் கூறியுள்ளார். இவர் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தார். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் அதிமுகவில் இணைந்தார். அதிமுகவில் இவருக்கு ஐடி விங்கினுடைய இணைச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருந்தது. தற்பொழுது ஆதவ் அர்ஜுனா அவர்களின் மூலமாக தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். அவருக்கு அங்கும் இதே பொறுப்பு தான் வழங்கப்பட்டுள்ளது. இது பற்றி எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த போது, புதியதாக கட்சிக்கு வருபவர்களுக்கு எடுத்த எடுப்பிலேயே மாநில பொறுப்பை வழங்கிவிடக் கூடாது. இதுபோன்று நாம் நம்பி அவர்களுக்கு பதவியை வழங்கினோம். அவர்கள் நமக்கு துரோகம் செய்துவிட்டு மாற்றுக் கட்சிக்கு சென்று விடுகிறார்கள். எனவே இனிமேல் புதியதாக யார் வந்தாலும் அவர்களை பற்றி நன்கு ஆலோசித்து அவர்கள் யார் என்பதை தெரிந்து கொண்டுதான் பதவியை கொடுக்க வேண்டும் என கூறியதாக சொல்லப்படுகிறது. இப்படி நிர்மல்குமார் அவர்கள் வெளியேறியதற்கே ஆதங்கம் தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி, அவர் கட்சியில் உள்ள முக்கிய தலைவர்கள் பலர் தவெகவிற்கு வர திட்டமிட்டிருப்பது தெரிந்தால் மிகுந்த வேதனைக்கு உள்ளாவார் என நிர்மல்குமார் பேசியதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் உள்ள பல முக்கிய தலைவர்கள் அக்கட்சியிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறார்கள். தற்பொழுது வரையிலும் விஜய் அவர்கள்தான் அவர்களுக்கு நேரத்தை வழங்கவில்லை. அவர்கள் எப்பொழுதே தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்கான தங்களது அப்ளிகேஷனை அளித்து விட்டார்கள். விஜய் எப்பொழுது ஓகே சொன்னாலும் அவர்கள் உடனடியாக வந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து விடுவார்கள் என்று கூறுகிறார்கள். குறிப்பாக முன்னாள் அமைச்சர்களான வேலுச்சாமி, முல்லைவேந்தன் போன்றோர்கள் எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகுந்த கோபத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்காக தங்களது விருப்பத்தையும் தெரிவித்து விட்டார்களாம். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அவர்களுக்கு அமைப்பு செயலாளர் பதவியை வழங்கினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அதிமுகவில் இணைந்த தடா பெரியசாமி, இவரும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செல்ல தேவையான ஆயத்தங்களை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதேபோன்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான வளர்மதி, ops அணியில் உள்ள வெல்லமண்டி நடராஜன் போன்றோர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய தங்களது விருப்பத்தை தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. ops மகன் கூட விஜய் அவர்களின் தீவிர ரசிகர். விஜய் கட்சியில் இணைவார் என்ற பேச்சுகள் அடிபட்டது. அவர் ஏற்கனவே விஜய் கட்சியில் இணைய திட்டமிட்டிருந்ததாகவும் ops தான் தடுத்து விட்டார் என்றும் கூறப்படுகிறது. சமீபத்தில் தான் opr கரம் கோர்ப்போம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கியுள்ளார். இந்த அமைப்பின் மூலம் வரும் தேர்தலில் விஜய் கட்சியோடு கூட்டணி அமைக்க அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று காங்கிரஸ் கட்சியில் உள்ளவர்கள், நாம் தமிழர் கட்சியில் உள்ளவர்கள், அதிமுகவின் அதிருப்தியாளர்கள் என மாற்றுக் கட்சியில் உள்ள பலர் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்கு விஜய் அவர்கள் ஓகே சொன்னால் போதும் என கூறப்பட்டு வருகிறது. காளியம்மாள் கூட நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைகிறார் என்ற ஒரு செய்தி வேகமாக பரவியது. ஆனால் அது இல்லை என அவர் மறுத்தாலும் கூட காளியம்மாள் மிக விரைவில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவார்கள் என்று கூறப்படுகிறது. நன்றி.